காலையிலே ஏஞ்சி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், துணியும் காய வச்சுட்டேன். இப்போ வந்து நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக ஒரு 6 முட்டை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தி தான் செய்ய போகிறேன், கோதுமை மாவில்.
தங்கச்சிலாம் மொத்தமாக வாங்கி கோதுமையை அரைச்சி முதல் நாள் வந்து கோதுமையை நல்லா கழுவிட்டு காய வச்சிருவா. இது மல்லாட்டை, கொண்டக்கடலை, மீல் மேக்கரு, மாதிரி புரதம் உள்ள பருப்பெல்லாம் நல்லா அந்த கோதுமை கூட நல்லா சரக்காக காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கிட்டோன்னு வச்சிங்களேன், நம்மளுக்கு சத்தான பொருளும் வேணாம். சப்பாத்தியை போட்டு சாப்பிட்டாலே அந்த சத்து எல்லாமே நம்மளுக்கு உடனடியாக கிடச்சிடும். மீல் மேக்கரை வந்து கோதுமையில் போட்டு நல்லா காய வச்சு அரைக்கிறதால அந்த சப்பாத்தி வந்து சாஃப்டாகவும் இருக்கும், சத்தாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம கோதுமை மாவில் கொஞ்சமாக ரவா சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஊற வச்சு பூரி போட்டால் நல்லா உப்பி வரும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
பிரேக்ஃபாஸ்ட் வந்து மாவு பிசைஞ்ச உடனே சப்பாத்தி போட போகிறேன். ஏன்னா துணி துவைச்சதால் எனக்கு லேட் ஆகிடுச்சி. காலையிலே ஒரு 5:45க்கு தான் ஏஞ்சேன். எழுஞ்ச உடனே துணி பவுட்ரு இல்லை, கடைக்கு போயிட்டு துணி பவுட்ரு வாங்கிட்டு வந்து நல்லா துணியெல்லாம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் கொஞ்சம் ஏனம்லாம் இருந்துச்சு அதை விளக்கிட்டு அதுக்கப்புறமா துணியை துவைச்சிட்டேன். துணியை துவைச்சிட்டு காய வைக்கணும், தண்ணிலாம் வடிஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுக்கடையில் 8:30 ஆயிடுச்சு. அதனால தான் நான் பிரேக்ஃபாஸ்ட்டை சப்பாத்தியை போட்டுட்டு உடனே போட்டுட்டு முட்டை கிரேவி செய்யலான்ட்டு இருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் எழுந்தாலும் அந்த டைமுக்கு என்னால் பிரேக்ஃபாஸ்ட்டும் சரி லஞ்சும் சரி செய்ய முடியல. எப்படியாச்சும் லஞ்சுக்கு பிரச்சனை என்னென்னா என்ன குழம்பு செய்யறது தான். இன்றைக்கி என்ன குழம்பு செய்யறதுன்னு அது ஒரு குழப்பமாகவே இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட்டை மொதல் செய்யோன்ட்டு நான் சப்பாத்தி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் நினச்சேன் காலையிலே வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் முடிச்சிடணும், அதே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டை மொதல் செஞ்சுட்டு மற்ற வேலையை தொடங்கலான்னா வெயில் வந்துடுது. வெயில் வந்துட்டால் அந்த கல்லுக்கிட்ட நின்று துணி துவைக்க முடியாது. அதனாலேயே காலையில் துணியை ஊற வைக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் நம்மளுக்கு லேட்டாகவே ஆகுது. இந்த அளவுக்கு மாவை சும்மா சாதாரணமாக பிசைஞ்சிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா போதும். அதுக்கப்புறமா சாஃப்டாகிடும். ஆனால் நான் வந்து நல்லா பிசைஞ்சிட்டு உடனே போட போகிறேன்.
நான் நல்லா பிசைஞ்சிட்டேன், போதும். ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை. நல்லா பிசைஞ்சிட்டேன். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருந்தாலும் நல்லா ஊறி தான் இருக்கும். நம்மளுக்கு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும், அதாவது இரவு படுக்கிறதுக்கு வரைக்கும் நம்மளுக்கு எனர்ஜி தர்றது நம்ம காலையில் சாப்பிட்ற சாப்பாடு தான் சொல்லுவாங்க.
காலையில் சாப்பிட்ற சாப்பாடை வச்சு தான் நம்ம பொழுதன்னைக்கும் வேலை செய்கிறதுக்கு அது ஊக்க மருந்தாக அமையுது. நான் சொல்கிற மாதிரி 7 உருண்டை வந்திருக்கு கரெக்டாக. ஒரு வேலையை செய்யணும்னு நினச்சா அது உடனே செஞ்சிடலாம். ஆனால் சரி அப்புறமா செய்யலாம் அப்புறமா செய்யலான்ட்டு அப்படியே உக்காந்துட்டோன்னா பொழுதே நம்மளை அப்புறம் பார்த்துக்கன்ட்டு உக்கார வச்சிடும். மற்ற வேலையை பார்த்துட்டு நான் சப்பாத்தியும் போட்டுட்டேன். சப்பாத்தியை வந்து சில பேர் வந்து உருட்டி வச்சுக்கிட்டு மொத்தமாக போடுவாங்க. ஆனால் அப்பப்போ ஒன்று ஒன்று உருட்ட உருட்ட தோசைக்கல்லில் சூடாக்கிட்டு நம்ம வளட்டி எடுத்தோன்னா ஈஸியாக முடிஞ்சிடும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் நம்மளுக்கு கூட்டு சரியே வராது. எப்படியாப்பட்ட வேலையாக இருந்தாலும் தனியாக செஞ்சு பாருங்கள், அது வெற்றியாக தான் முடியும். கூட்டு சேர்ந்தோன்னா அதில் ஒரு குளறுபடி தான் நடக்கும். அதனாலேயே நான் தனியாக இருந்தால் தான் எனக்கு வேலையெல்லாம் ஈஸியாக முடியும். கூட்டு சேர்ந்தால் அது என்னோடய விஷயத்தில் அது மாதிரி தான். சில பிள்ளைங்களுக்கு அவங்கவுங்க வயசு உள்ள பசங்களோட சேர்ந்து வேலை செய்ய பிடிக்கும். சில பிள்ளைங்க வீட்டு வேலையோ எதுவுமே செய்யாதுங்க. அந்தந்த வயசில் உள்ள பசங்களோட கூட்டு சேர்ந்து வேலை செய்ய சொன்னால் ஈஸியாக செஞ்சிடுங்க. இந்த அப்பளக்கட்டை வந்து பிளாஸ்டிக். எங்கள் ஊரில் ஒரு மண்டபத்தில் இந்த 10 ரூபா பொருள்லாம் போட்டாங்க. இந்த அப்பளக்கட்டை வந்து 10 ரூபா தான். ஆனால் இதில் இந்த லைன் லைன்லாம் இருக்கிறதால நம்மளுக்கு வந்து சப்பாத்தி போடும்போது அழகாக இழுத்து கொடுக்கும். சீக்கிரமும் சப்பாத்தி போட்டுடலாம். பாஞ்சாலாயா வீட்டில் கெஸ்ட்டு வந்திருக்காங்க. அதனால் என்னன்னு தெரில, நேற்று ஃபுல்லாக அவங்களுக்கு ஓய்வே இல்லை. நான் வந்து நிர்மா வாங்க போனேன். அப்போ வந்து ஆயா நான் ரொம்ப நேரம் தூங்கிட்டு இருந்தாங்க. சரி ஆயாவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு தான் இந்த மாதிரி துணியை துவைச்சிட்டு சப்பாத்தி போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் பாஞ்சால ஆயாவை யாராவது உரிக்கிறத பார்த்துட்டு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து என்கிட்ட சொன்னாங்க கமெண்ட்டில், நீங்கள் எப்படி ஆயாவை வேலை வாங்கலாம், ஆயாவுக்கு நீங்கள் தானே செஞ்சு தரணுன்ட்டு. அப்படி இல்லை, ஆயா வந்து எல்லா வேலையும் செய்வாங்க. இந்த வயசுலேயும் அவங்க சின்ன பிள்ளையிலேருந்து வேலை வேலைன்னு தான் இருந்திருக்காங்க. ஆனால் நான் அவங்கள கஷ்டப்படுத்தணும்னு யாராக கொடுக்கல. அன்னைக்கு வந்து லஞ்சு தயார் பண்ண 2 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் டைம் இல்லை எனக்கு. நிறைய இறா இருந்ததால் நானும் பாஞ்சலாயா பொண்ணு 3 பேரும் உரித்ததால் சீக்கிரமே முடிஞ்சிடுச்சு. அதுதான் அதை சப்ஸ்கிரைபர் வந்து தப்பாக எடுத்துக்கிட்டாங்க போல இருக்க, ஆயாவை நான் வேலை வாங்கினேன்ட்டு.
எப்போ சப்பாத்தி செஞ்சாலும் நம்ம வந்து வெறும் சப்பாத்தியை போட்டு ஒரு 2 திருப்பு திருப்பிட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா செவுக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்டா சாப்பிட. எங்கள் வீட்டில் மாஞ்சி போட்ட 3 குட்டி முந்தா நாள் வெளியிலேருந்து வந்த பூனை ஒன்று கடித்து இழுத்துட்டு போயிட்டு அது இறந்துடுச்சு. அது முந்தா நாள்லேருந்து எங்கள் குடும்பத்தில் ரொம்ப சோர்வாக தான் இருக்கும், சோகம். அதே மாதிரி இன்னொரு பூனை உள்ளே விளையாடிக்கிட்டு இருந்த இன்னொரு குட்டியை காலை கவ்விக்கிட்டு அந்த குட்டி வந்து நடக்கவே கஷ்டப்படுது. 2 காலுமே ஊனமாயிடுச்சு. முன்னாடி உள்ள 2 கையாலேயும் தான் தவழ்ந்து போகுது. அதை பார்த்தாலே உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். கடவுள் படைத்த படைப்பில் அந்த பூனை நாய் அஞ்சறிவு உள்ளவங்களுக்கெல்லாம் அன்பு இல்லாமலே போயிடுச்சு. தாயின்றவங்க பூனை குட்டி போட்டால் கொஞ்ச நாள் பாசமாக இருக்குது. ஆனால் அந்த பூனைக்குட்டியோட வேறு பூனைக்குட்டி கடித்து கொதறிடுது. இதெல்லாம் யோசித்தா பாவமாக இருக்குது. பாசம் எங்கே தான் இருக்குன்னு தெரில. எங்கள் ஊரில் ஒரு பேக்கரி திறந்துருக்காங்க. அதில் வந்து நாங்கள் பன்னு வாங்கினோம். இந்த பன்னோட விலை வந்து 3 ரூபா. தொட்டுக்க செய்யலை, 7 சப்பாத்தி தானே, அதனால் சீனி வச்சு சாப்பிட்லான்ட்டு விட்டாச்சு. இப்போ வந்து லஞ்சை ரெடி பண்ண போகிறேன். எப்பயும் போல் முருங்கைக்கீரை தான். முருங்கைக்கீரை வந்து முதல்லாம் அடிக்கடி செய்ய மாட்டேன். ஆனால் இப்போ இரும்பு சத்து இருக்குது நிறையா. அதுவும் இல்லாமல் அது சேர்த்துக்கிட்டா கண்ணுக்கு முடிக்கெல்லாம் நல்லதுன்னு சொன்னாங்க. அதனாலேயே எங்கள் வீட்டில் 4 மரம் இருக்குது. எங்கள் அம்மா வீட்டிலேருந்து சின்ன மெலிசாக தான் வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வானத்தை முட்டுற அளவுக்கு உயரமாக வந்துடுச்சு எங்கள் வீட்டு முருங்கை மரம். அடிக்கடி கீரை நான் முன்னாடிலாம் தெருவில் உள்ள பால்கார வீட்டில் கீரை பறிச்சுப்பேன். அந்த அண்ணன் பறிச்சிக்க சொல்லுவாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து எப்பயாச்சும் செய்வேன். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் ஆயா வீட்டில் தண்ணி சாறுன்ட்டு முருங்கைக்கீரையில் வைப்பாங்க. பச்சை பருப்பு துவரம் பருப்பு ரெண்டும் கலந்து அப்படியே அழகாக செய்வாங்க. எங்கள் தாத்தாலாம் இருக்கிற காலத்தில். நான் எங்கள் தாய் மாமா வீடு தான் எங்கள் ஆயா தாத்தாலாம் இருந்தாங்க. அப்போ நாங்கள் போகக்குள்ள தண்ணி சாறு வச்சுருப்பாங்க. எங்கள் தாத்தா சாப்பிட்டுட்டு இருப்பார். நானும் சாப்பிட்டுட்டு போயிருப்பேன் அம்மா வீட்டில். தாத்தா என்ன செய்வார், நான் உக்காந்துருக்கன்ட்டு அவர் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை சாப்பிட்டு எனக்கு கொடுப்பாரு. அப்போ வந்து நான் சாப்பிட்டுட்டு உக்காந்துருப்பேன். எங்கள் வீட்டில் எங்கள் ஆயா தாத்தா அம்மாவிலேருந்து யார் எது சாப்பிட்டாலும் நாங்களும் சாப்பிட்டு முடிச்சிருப்போம். எங்களுக்கு தான் முதல்ல கொடுத்து சாப்பிட வச்சுருப்பாங்க. பெற்றவங்களும் சரி பெற்றவங்களை பெற்றவங்களும் சரி நம்ம மேலே பாசமாக தான் இருந்திருக்காங்க. அப்போல்லாம் விளாட்டுத்தனத்தில் நம்ம வந்து அந்த பாசத்தெல்லாம் விட்டுட்டோம். இப்போ ஆயா தாத்தா இல்லாதது ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
நாங்கள் ஸ்கூல் படிக்கக்குள்ளே எங்கள் ஆயா 10 பைசா, 20 பைசா, 4 அணா, அதுக்கப்புறமா 1 ரூபா வரைக்கும், 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா வரைக்கும் எங்கள் ஆயா தாத்தா கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா எங்கள் ஆயா தாத்தாலாம் இறந்துட்டாங்க. அடிச்சிட்டாங்க, கோவத்தில் திட்டிட்டாங்கன்னா எங்கள் ஆயா வீட்டுக்கு தான் போயிடுவோம், வரவே மாட்டோம். எங்கள் ஆயா தான் என்னை வளர்த்துருக்காங்க. அதனால் எங்கள் ஆயா பாசம் நிறையா இருக்கும். எங்கள் தாத்தா அந்த காலத்தில் சுருட்டு சுற்றுவார். சுருட்டுன்னா திண்ணையில் பலகை கட்டை போட்டு புகையில வாங்கிட்டு வருவார். வாரத்துக்கும் போயிட்டு வாங்கிட்டு வந்து சுருட்டு சுற்றி அந்த சுருட்டை போயிட்டு சந்தையில் போட்டுட்டு வருவார். அப்போல்லாம் எங்களுக்கு கவலையே இல்லை. எங்கள் ஆயா தாத்தா இருக்கக்குள்ள அவ்வளோ ஜாலியாக இருந்தோம். பிரச்சனைனா என்ன, கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. அந்த மாதிரிலாம் நாங்கள் வளர்ந்தோம். இப்போ வந்து பிரச்சனையே தான் வாழ்க்கையாக இருக்குது. எதுவுமே எங்கள் தாத்தாலாம் சுருட்டு போட்டு இப்போ வந்து காலையில் உக்காந்தாருன்னா சாயங்காலம் முடியும். சாயங்காலம் போயிட்டு கடையில் சுருட்டெல்லாம் போட்டுட்டு எங்களுக்கு பொட்டலம் கட்டி கோன் மாதிரி இருக்கும் அந்த பொட்டலம். அதில் வந்து அப்போ வந்து 4 அணா 8 அணா காரா சேவு, காரா பூந்தி, மிச்சரு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நாங்கள் வந்து முழிச்சிக்கிட்டு இருந்தால் கொடுத்து சாப்பிட வைப்பாங்க எந்த நேரமாக இருந்தாலும். அப்படி இல்லைன்னா அதே மைண்ட்லேயே நாங்கள் ஏஞ்சி காலையில் தாத்தா மிச்சர் வேணும்னதும் அப்படியே எடுத்து கொடுப்பாங்க. காலையில் பல் விளக்குறோமோ இல்லையோ மிச்சர் காரா பூந்தியை தின்னுட்டு உக்காந்துருப்போம் சின்ன பிள்ளையில. அந்த மாதிரிலாம் நாங்கள் வளர்ந்தோம். அதில் அந்த காலம்லாம் இனிமேல் வராது. சந்தோஷமாக இருந்தோம். அதே மாதிரி தான் எங்கள் அம்மாவும் எங்கள் ஆயா தாத்தா இல்லாத குறைய எங்கள் அம்மா நிவர்த்தி பண்ணாங்க. எப்படின்னா காலையிலேயே எழுந்திருப்போம். ஏதோ பழையதோ சுடுசோறோ பால் கொழுக்கட்டையோ கொழுக்கட்டையோ உருண்டையோ லட்டோ ஜாங்கிரியோ எது இருந்தாலும் காலையிலேயே சாப்பிட கொடுத்துருவாங்க. அதே மாதிரி சாப்பிடும்போது கண்ணு விழுந்துருன்ட்டு என்ன செய்வாங்க, 2 தோள்பட்டையும் தூக்கி நாங்கள் இந்த பக்கம் திரும்பி உக்காந்துருக்கோன்ட்டு செவுத்து பக்கம் திருப்பி உட்கார வச்சு சாப்பிட சொல்லுவாங்க. அப்படிலாம் பார்த்து பார்த்து வளர்த்தாங்க எங்களை. இது சரியாயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். சிம்பிளான முறையில் சப்பாத்தி காலையில் செஞ்சாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 7 சப்பாத்தி 2 பன்னை வச்சு நிவர்த்தி பண்ணியாச்சு. எனக்கு வந்து எப்பயுமே 2 சப்பாத்தி இருந்தால் போதும். நான் பரோட்டா சப்பாத்தி எதுவுமே சாப்பிட மாட்டேன். இருந்தாலும் நம்மளுக்கு பசின்னு வந்துட்டப்போ நம்ம இதெல்லாம் பார்க்கக்கூடாதுல்ல.
என் பொண்ணுக்கு 2, எனக்கு 2, என் பையனுக்கு 3. பண்ணை வச்சு பார்த்துக்க வேண்டியது தான். அவ்வளோதான் பிரேக்ஃபாஸ்ட்டு. அதுக்கப்புறமா முட்டை சாப்பிட்டுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சுட்டு லஞ்சு செய்ய வேண்டியது தான். மேக்ஸிமம் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டு செஞ்சதே இல்லை. ஏன்னா அப்போ வந்து பழையது இருக்கும், பழையதில் தயிர் ஊற்றி இந்த வெய்ய நாளுக்கு பழையது தான் நல்லதுன்ட்டு நான் அதிகமாகவே வடிச்சுப்பேன். ஆனால் வெய்ய நாளில் சாப்பாடு வந்து கெட்டு போயிடுது, குழ குழன்னு ஆயிடுது. அதை என்ன செய்ய முடியும்? அதனாலேயே நான் வந்து அதிகமாக வடிக்கலை 2-3 நாளாகவே. ஆனால் இப்போ வெயில் கொஞ்சம் குறைஞ்சி தான் இருக்குது, காற்றும் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு, நல்லாயிருக்கு. எங்கள் தாத்தா தான் எங்களெல்லாம் ஸ்கூலில் சேர்த்தாருன்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு ஞாபகம் இல்லை. நாங்கள் படிக்கக்குள்ளெல்லாம் இந்த கோதுமை ரவையில் உப்புமா செஞ்சு போடுவாங்க. அப்போ வந்து நல்லாயிருக்கும். அப்போ வந்து எனக்கு வந்து அந்த டேஸ்ட்டு பிடிக்காது. இப்போ வந்து சாப்பிடும்போது அந்த டேஸ்ட்டு, ஆஹா நம்ம நிறையா மிஸ் பண்ணிருக்கோம், நம்ம ஸ்கூலில் தரும்போது அது நம்மளுக்கு பிடிக்கல, நான் இப்போ செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. அப்போ படிக்கக்குள்ளெல்லாம் ஸ்கூலில் இந்த மாதிரி சத்தானதான் போட்டிருக்காங்க. எங்கள் ஸ்கூலில் நாங்கள் 5வது 4வது இந்த மாதிரி படிக்கக்குள்ளே மணி அக்கான்ட்டு ஒரு சத்துணவு டீச்சர் இருந்தாங்க. அந்த மாதிரி படிச்சுக்கிட்டு இருக்கும்போது தீபாவளி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விசேஷம் வந்துச்சுன்னா அந்த அக்கா தனிப்பட்ட முறையில் எங்களை ஸ்கூலுக்கு வர சொல்லிடுவாங்க. அவங்க சொந்த காசில் சுண்டல், கொழுக்கட்டை அவங்க வீட்டிலேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனால் அந்த 5வது 3வது படிக்கக்குள்ளே அவங்கள மாதிரி யாருமே இது வரைக்கும் எங்களுக்கு செஞ்சதில்லை. வாங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா என்னன்னு தெரியல. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட போகிறோம், சாப்பிட்லாம் வாங்க. நேற்று ஒரு மஞ்சள் தண்ணிக்கு போனோம். 6, 7:30 ஃபங்க்ஷன் போயிட்டு போன உடனே எல்லாம் சாப்பிட போயிட்டாங்க. பொண்ணு புடவை கட்ட போயிடுச்சு. சரி, நம்மளுக்கு மணியே 7:45 ஆயிடுச்சு, இதுக்கு மேலே வெயிட் பண்ண முடியாது, டின்னர் வேறு செய்யணுன்ட்டு நான் என்ன பண்ணேன்னா மொய்யை வச்சுட்டு லைட்டாக சாப்பிட்டு வந்துட்டோம். எங்கள் ஊரில் சில பேர் இந்த மாதிரி டைமில் சிக்கன் பிரியாணி போடுவாங்க. நேற்று இட்லி, ஊத்தப்பம், போண்டா, கேசரி, அப்புறம் என்ன போட்டாங்க, உப்புமா, கோதுமை குருணை உப்புமா. என்ன கேட்டால் நைட்லலாம் இதுதான் பெஸ்ட்டு, பிரியாணிலாம் வேஸ்ட்டு. பிடிக்கிறவங்களுக்கு பிடிக்கும், சாப்பிடாதவங்க என்ன செய்வாங்க?
பன்னில் சீனி தொட்டு சாப்பிட்டா சூப்பராக தான் இருக்கு. புது காம்பினேஷன். வாங்கி பசி எடுத்துடுச்சு, வந்துட்டான். மாஞ்சி 2 நாளாகவே டல்லாக தான் இருக்கு. அவன் பிள்ளைங்க சோகம் அவனை தாக்குது. நம்மளே தாக்கும்போது பெத்த தாய்க்கு தாக்காது. என்ன ஒன்று, அவங்க பிள்ளைய ஊனமாக்குன ஒரு பூனைக்கிட்ட மாஞ்சி வந்து சிநேகம் விசாரிக்குது. அதான் எனக்கு பிடிக்கவே மாட்டுது. என்ன ஒரு இதுன்ட்டு தெரில, கடுப்பாக வருது. என்ன செய்யறது, நம்மளை நம்பி வந்துடுச்சுங்க. அப்போ பார்த்துங்க எந்த அளவுக்கு அது மூளை வளர்ச்சி அஞ்சறிவுன்றது அதுதான் போல இருக்கு. நம்மனா என்ன செய்வோம் மனுஷன் இல்லை, ஆஹா நீ தானடா என் பிள்ளைய அடிச்சேன்ட்டு அவனை வந்து பகை பாராட்டுவான். இந்த ஐந்தறிவு ஜீவன் என்னன்னா அது மூக்குக்கிட்ட போய் குசலம் விசாரிக்குது. எனக்கு கடுப்புனாலும் கடுப்பு. என்ன பண்ணுறது? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிஞ்சிடுச்சு. நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டே நானும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன். நீங்களும் சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.